நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானுக்கு அடுத்த ஒரு மரண அடி நண்பர்களே, பாகிஸ்தானை சுத்தி வளைச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றிய லேட்டஸ்டான சுவாரஸ்யமான தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, China வந்து தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்தியாவுக்கு எதிராக இந்திய எல்லையில China ஒரு வேலையை செஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம ஏவுகணைகள் வந்து பதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. இதை பற்றிய கூடுதல் விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல India வந்து கராராக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. India அப்படி ஒன்றும் அவசர அவசரமாக எந்த ஒரு ஒப்பந்தத்திலையும் கையெழுத்திடாது அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருக்கோம் நண்பர்கள் ஃபாலோ பண்ணாமலே பார்க்குறீங்க, நீங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே கடும் மோதல் போக்கு இருக்கு. பாகிஸ்தான் ராணுவம் ஆப்கானிஸ்தானுக்குள்ள அத்துமீறி நுழைந்து குண்டு வீசி தாக்குதல் நடத்துச்சு. இதுக்கு தாலிபான்கள் உரிய பதிலடி கொடுத்தாங்க. இந்த நிலையில தான் பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டும் வகையில நம்முடைய நாட்டை பின்பற்றி பாகிஸ்தானுக்கு தண்ணீர் கொடுக்கறத நிறுத்துறதுக்கு ஆப்கானிஸ்தான் வந்து குனார் ஆற்றுக்கு குறுக்கே புதிய அணை கட்டும் பணியை தொடங்கியிருக்கு. இதுக்கான உத்தரவை வந்து அதிரடியாக பிறப்பிச்சிருக்காங்க. ஆப்கானிஸ்தான்ல இருந்து பாகிஸ்தானுக்கு பாயும் ஆற்றுல அணை கட்டும் திட்டத்துல தாலிபான்கள் செயல்பட்டுட்டு வர்றாங்க. தாலிபான்களுடைய உச்ச தலைவர் முல்லா ஹிபத்துல்லா அவர்கள் குனார் நதி அணை கட்டுமானத்தை விரைவில் தொடங்கணும் அப்படின்னு தாலிபான் அதிகாரிகளுக்கு வந்து உத்தரவிட்டிருக்கிறாரு. மேலும் ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான சமீபத்திய போருக்கு பிறகு இந்த முடிவு வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே நம்முடைய நாடு பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை அதிரடியாக நிறுத்தினாங்க. சிந்து நதி நீர் தண்ணீர் பாகிஸ்தானுடைய உயிர் நாடியாகும் அப்படின்னு நம்ம பார்த்திருந்தோம். மேலும் பாகிஸ்தானுடைய 20 கோடிக்கும் அதிகமான மக்கள் இந்த நதி நீரை தான் நம்பி இருக்காங்க. தற்போது சிந்து நதி நீர் கிடைக்காம அவங்க பிரச்சனையை எதிர்கொண்டுட்டு வர்றாங்க. இதன் அடுத்த கட்டமாக தான் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கு செக் வச்சிருக்கு. இரண்டு நாடுகளும் அண்டை நாடாக இருக்காங்க, எல்லையை பகிர்ந்துட்டும் வர்றாங்க. ஆனா தற்போது இரண்டு நாடுகளுக்கிடையே கடும் மோதல் போக்கு இருக்கு. கடந்த சில வாரங்களாக மோதல் கடுமையாக வலுத்தது. ஆப்கானிஸ்தான்ல செயல்பட்டுட்டு வரும் டிடிபி தெக்ரி தலிபான் பாகிஸ்தான் அமைப்பினருடைய இடங்களை குறிவச்சு பாகிஸ்தான் ராணுவம் குண்டு வீசி தாக்குதல் நடத்துச்சு. இதுல அப்பாவி மக்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. அதே வேளையில தற்போது பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லைகள் வந்து மூடப்பட்டிருக்கு இந்த மோதல்னால. இதனால ஆப்கானிஸ்தான்ல இருந்து பாகிஸ்தானுக்கு செல்லும் காய்கறிகள், ஃப்ரூட்ஸ், அரிசி, கோதுமை உள்ளிட்டவற்றுடைய சப்ளை வந்து பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக பாகிஸ்தான்ல உணவுப் பொருட்களுடைய விலை எகிர தொடங்கியிருக்கு. ஒரு கிலோ தக்காளி பாகிஸ்தானுடைய கரன்சியில பார்த்தீங்கன்னா 600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில தான் இதனுடைய அடுத்த கட்டமா India பாணியில பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தான் ஆப்பு வைக்க முடிவு செஞ்சிருக்கு. அதாவது ஆப்கானிஸ்தான்ல இருந்து குனார் ஆறு வழியாக பாகிஸ்தானுக்கு செல்லும் தண்ணீரை நிறுத்துறதுக்கு தாலிபான்கள் முடிவு செஞ்சிருக்காங்க. இதுக்காக குனார் ஆற்றின் குறுக்கே புதிய அணை கட்ட தாலிபான்கள் முடிவு செஞ்சிருக்காங்க. குனார் ஆற்றில் அணை கட்டும் பணியை விரைவில் தொடங்க வேண்டும் அப்படின்னு ஆப்கானிஸ்தானுடைய உச்சபட்ச தலைவர் ஹிபதுல்லா அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறாரு.
இதை வந்து ஆப்கானிஸ்தானுடைய தகவல் தொடர்பு துறையுடைய துணை அமைச்சரான முஹாஜர் ஃபராகி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஆப்கானிஸ்தானுடைய உச்சபட்ச தலைவர் அகுன் சாடா அவர்கள் நீர் மற்றும் எனர்ஜி அமைச்சகத்துக்கு உத்தரவிட்டிருக்கிறாரு. குனார் ஆற்றில் எவ்வளவு விரைவாக அணை கட்ட முடியுமோ அவ்வளவு விரைவாக அணையை கட்டி முடிக்கணும். இந்த பணிக்கான ஒப்பந்தத்தை உள்ளூர் நிறுவனத்துடன் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கிறார் அப்படின்னு அவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல சொல்லியிருக்கிறாரு. இது பத்தி லண்டன்ல இருக்கும் ஆப்கானிஸ்தான் பத்திரிகையாளர் சாமி யூசுப் சாய் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுக்கு அப்புறம் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கான தண்ணீரை தடுத்து நிறுத்துகிறது. குனார் ஆற்றில் அணை கட்ட ஆப்கானிஸ்தானுடைய உச்சபட்ச தலைவர் நீர் மற்றும் எரிசக்தி துறை அமைச்சகத்துக்கு உத்தரவிட்டிருக்கிறாரு. இந்த பணிக்கான ஒப்பந்தத்துக்காக வெளிநாட்டு நிறுவனங்களுக்காக நீங்க காத்திருக்காம உள்நாட்டு நிறுவனங்களும் மேற்கொண்டு பணியை வந்து தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னதாக கடந்த மே மாதம் குனார் ஆற்றில் தாலிபான்கள் அதிகாரிகள் ஆய்வு செஞ்சிருந்தாங்க. பாகிஸ்தானுக்கான தண்ணீரை நிறுத்த அணை கட்டும் நோக்கத்துல இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதாக அப்போது தகவல் வெளியாச்சு. தற்போது அது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த குனார் ஆற்று தண்ணீரை பகிர்ந்து கொள்வதில் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கு இடையே எந்த ஒரு ஒப்பந்தமும் இல்லை. இதனால ஆப்கானிஸ்தான் வந்து குனார் ஆற்றின் குறுக்கே வந்து அணை கட்டுவதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த குனார் ஆற்றை எடுத்துக்கிட்டோம்னா அது ஆப்கானிஸ்தான்ல பிறக்குது. வடகிழக்கு ஆப்கானிஸ்தான்லேருந்து இந்து குஷ் மலை தான் குனார் ஆற்றின் பிறப்பிடமாகும். இது பாகிஸ்தான் எல்லையில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 450 கிலோமீட்டர் தூரம் வரை பாயுது. பாகிஸ்தானுடைய புரோகில் கணவாய் பகுதி இருக்கு இல்லையா, இது வந்து குனாராறு பிறக்கும் இடத்திலிருந்து பக்கத்துல தான் இருக்கு. இந்த குனாராறு இந்து குஷ் மலையில பிறந்து ஆப்கானிஸ்தானுடைய குனார் மற்றும் நங்ககார் மாகாணங்கள் வழியாக தெற்கு நோக்கி பாய்ந்து பாகிஸ்தானுக்கு போகுது. பாகிஸ்தானுடைய கைபர் பக்துன்வா வழியாக ஜலாலாபாத் நகருக்கு அருகே காபூல் நதியுடன் இணையுது. அங்கே இந்த குனாராறு சித்தரால் நதி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ஆறு கைபர் பக்துன்வா மாகாணத்துடைய நீர்ப்பாசனம் மற்றும் பிற நீர் தேவைகளுக்கு முக்கியமானது. இதனால இந்த குனாராற்றின் குறுக்காக ஆப்கானிஸ்தான் அணை கட்டும் பட்சத்துல பாகிஸ்தான் பெரிய அளவுல பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பாகிஸ்தானுக்கு பாயும் நதியில அணைகள் கட்டி தண்ணீரை தடுக்க தலிபான்கள் எடுத்திருக்காங்க இல்லையா இந்த முடிவு, அது வந்து ஏப்ரல் மாதம் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு அப்புறம் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இடைநிறுத்த India எடுத்த முடிவோடு ஒத்துப்போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் கூட 3 மேற்கு நதிகளுடைய நீரை பகிர்ந்து கொள்ளும் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இடைநிறுத்த India எடுத்த முடிவு குறித்து பாகிஸ்தான் கோபமாக இருக்கு. ஆனாலும் பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கிறத நிறுத்தும் வரைக்கும் இந்த ஒப்பந்தம் வந்து நிறுத்தி வைக்கப்படும் அப்படின்னு India வந்து தெளிவா சொல்லிட்டாங்க. மேலும் இந்த குனார் நதி பாயும் காபூல் நதி வந்து ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில மிகப்பெரிய மிகவும் விரிவான எல்லை தாண்டிய நதி. குனார் நதி நீர் ஓட்டம் குறைவது சிந்து நதியில பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இது பாகிஸ்தானுடைய பஞ்சாப் மாகாணத்தை கணிசமாக பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்ந்து இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் China வுக்கும் இடையே எல்லையில கடந்த பல ஆண்டுகளாகவே சலசலப்பு இருந்துட்டு வருது.
அதுவும் 2020 அது பெரிய மோதலாக வெடித்த நிலையில இப்போது நிலைமை சீராயிட்டு வருது. இதற்கிடையில தான் எல்லையில இந்தியாவுக்கு மிக அருகே சீனா வந்து புதிய ஏவுகணை மையங்களை அமைச்சிட்டு வருவதாக சேட்டலைட் படங்கள் வந்து வெளியாயிருக்கு. இது இப்போ பதற்றத்தை அதிகரிக்கிறதாகவே இருக்கு. கடந்த பல ஆண்டுகளாகவே இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே எல்லையில சலசலப்பு இருந்துட்டு வந்துச்சு. 2020 கல்வான் மோதல்ல அது பெரிய விஷயமாக வெடிச்சிச்சு. இரண்டு தரப்பு வீரர்களும் மாறி மாறி தாக்கி கொண்டதுல உயிரிழப்புகள் ஏற்படும் அளவுக்கு நிலைமை மோசமாச்சு. இதனை அடுத்து தான் இருதரப்புமே எல்லையில ராணுவத்தை குவிச்சாங்க. பதற்றத்தை குறைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டது. நீண்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அங்கு மெல்ல அமைதி திரும்பிச்சு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவும் மெல்ல சீராகிட்டு வருது. இரண்டு நாடுகளும் நேரடி விமான போக்குவரத்தை ஆரம்பிக்கவும் ஒப்புக்கொண்டிருக்காங்க. இப்பேற்பட்ட சூழல்ல தான் இந்திய எல்லையில சீனா சில கட்டுமானங்களை மேற்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. திபேத்துடைய பாங்காங் ஏரியுடைய கிழக்கு கரையில பாத்தீங்கன்னா புதிய கட்டுமான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கடந்த 2020 எல்லை மோதல்கள் ஏற்பட்ட பகுதியிலிருந்து சுமார் 110 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கும் இடமாகும். சேட்டலைட் படங்களை வச்சு நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது அங்கே சீனா வந்து ஒரு விமான பாதுகாப்பு வளாகத்தை வந்து உருவாக்குது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கட்டுப்பாட்டு மையம், வீரர் முகாம்கள், வெடிமருந்து சேமிப்பு இடங்கள் மற்றும் ரேடார் அமைப்புகள் அப்படின்னு அதிநவீன வசதிகளுடன் கட்டப்படுவது போல தெரியுது. மேலும் இந்த வளாகத்தின் உள்ளே பார்த்தீங்கன்னா மூடிய நிலையில பல ஏவுகணை தளங்கள் இருக்கிறதாம். அதாவது அதனுடைய மேற்பரப்பு வந்து மூடியிருக்கும், ஏவுகணைகள் இருக்கிறது போல தெரியாது. ஆனால் தேவைப்படும் போது கூரைகள் திறக்கப்பட்டு உள்ளே இருந்து ஏவுகணைகள் வந்து பாயும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீண்ட தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்ட அதிநவீன HQ-9 வான் ஏவுகணை அமைப்புகளை சீனா இங்கு பதுக்கி வைக்கவும் திட்டமிட்டுள்ளதாக வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த புவிசார் நுண்ணறிவு நிறுவனமான ஆல் சோர்ஸ் அனாலிசிஸ் அப்படிங்கிற நிறுவனமே முதல்ல சீனாவுடைய கட்டுமானத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இது போன்ற ஒரு வளாகம் கார் கவுண்டியில இந்திய சீன எல்லையிலிருந்து வெறும் 65 கிலோமீட்டர் தொலைவிலையும் கட்டப்பட்டுள்ளதை இந்த நிறுவனம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது சமீபத்தில் India மேம்படுத்திய தனது நியோமோ விமான நிலையத்துக்கு நேர் எதிரே இருப்பதாக அவங்க சொல்லியிருக்காங்க. அங்கும் ஓப்பன் ஆகக்கூடிய கூரைகள் இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கு. அங்கு அடியில ஏவுகணைகள் இருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கப்படுது. இந்த ஒவ்வொரு தளத்திலையுமே 2 ஏவுகணை லாஞ்சர்களை வந்து நிலைநிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாங்காங்சோ ஏரிக்கு அருகே இந்த வளாகத்தின் சில பகுதிகள் இன்னும் கட்டுமானத்தில் இருப்பதாகவும் அதை சீக்கிரம் முடிக்கிறதுக்கு சீனா ஆர்வம் காட்டிட்டு வருவதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. எல்லையில சீனா இது போன்ற பெரிய கட்டுமானத்தை மேற்கொள்வது இப்போ பதற்றத்தை அதிகரிப்பதாகவே தெரியுது. இது தொடர்பாக நம்முடைய மத்திய அரசோ அல்லது சீனாவோ அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு கருத்தையும் இதுவரைக்கும் சொல்லல. சேட்டலைட் புகைப்படங்கள் மூலமாக இதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. விரைவில் இது தொடர்பான செய்திகளை வந்து வெளியிடுவாங்க அப்படின்னு நம்பப்படுது. அதனால அது வரைக்கும் பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்களே. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்கா உள்ளிட்ட முக்கிய கூட்டாளிகளுடன் நடந்து வரும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில India வந்து எந்த ஒரு ஒப்பந்தத்திலையும் அவசரமாக கையெழுத்திடாது அப்படின்னு நம்முடைய மத்திய வர்த்தகத்துறை அமைச்சரான பியூஷ் கோயல் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்கிறாரு.
ஜெர்மனிக்கு வர்த்தக ஒப்பந்தம் உள்ளிட்ட பல விஷயங்கள் பற்றி விவாதிக்க மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் போயிருக்காங்க. அங்கே பெர்லின் நகரில் நடந்த நிகழ்ச்சியில பியூஷ் கோயல் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, India அவசரமாக எந்த ஒரு வர்த்தக ஒப்பந்தத்திலையும் கையெழுத்திடாது, வர்த்தக ஒப்பந்தங்கள் வெறும் வரிகள் மட்டும் உள்ளடக்கியது கிடையாது அப்படின்னு அவர் ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறாரு. மேலும் நீண்டகால உறவுகள் மற்றும் உலகளாவிய வணிக ஒத்துழைப்புக்கான நிலைப்பாட்டை அடிப்படையாக கொண்டது அது. இந்திய ஏற்றுமதிகளுக்கு 50% வரிகளை விதித்துள்ள அமெரிக்காவுடனும் பல நாடுகள் கூடயும் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுட்டு வருது. வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கான இந்தியாவுடைய அணுகுமுறை உடனடி வர்த்தக இலக்குகளை அடைவதற்கான அழுத்தத்தால் அல்ல, நீண்ட கால தொலைநோக்கு பார்வையை கொண்டது. வர்த்தக ஒப்பந்தங்கள் நீண்ட காலத்துக்கு உரியவை. இந்தியாவும் அமெரிக்காவும் தங்கள் வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் அடைஞ்சிட்டு வர்றாங்க. சமீபத்தில் வர்த்தக செயலாளர் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறாரு. நாங்கள் அவர்களுடன் தொடர்ந்து தொடர்புல இருக்கிறோம். விரைவில் ஒரு நியாயமான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு நாங்கள் நம்புறோம் அப்படின்னு பியூஷ் கோயல் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்களை, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.